ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன சமையலோ? நான் உங்க ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, paruppu more kulambu செய்ய போறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். paruppu more kulambu செய்ய தேவையான பொருட்கள்: மைசூர் தால் அரை கப், மோர் 2 கப், அரைத்த தேங்காய் பேஸ்ட் அரை கப், ஊற வைத்த அரிசி 2 டேபிள் ஸ்பூன், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, காய்ந்த மிளகாய் 4, இஞ்சி 1 துண்டு, வறுத்த பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 5, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. paruppu more kulambu செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதையும் இதோட பாசிப்பருப்பை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கோங்க. இஞ்சி, இதை இப்போ அப்படியே நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இதை என்ன செய்ய போகிறோன்னா, இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இங்கே வந்து தயிரில் நல்லா தண்ணியை விட்டு நம்ம மோர் ஆக்கி வச்சுருக்கோம். இதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட் இதையும் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதோட சேர்த்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த அரிசி, அந்த இஞ்சி பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதையும் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதில் அப்படியே சேர்த்துருங்க. அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி வந்து கலருக்காண்டி தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதை என்ன செய்ய போகிறோம், நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா உப்பையும் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நார்மலாக என்ன செய்வாங்கன்னா, இதில் காரத்துக்காண்டி என்ன செய்வாங்கன்னா, இதில் வந்து கொஞ்சம் மிளகாய் பொடி அதையும் சேர்ப்பாங்க. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சிடலாம்.
இங்கே வந்து என்ன செய்ய போகிறோன்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் கடுகு, அதோட காஞ்ச மிளகாய், உளுந்தம்பருப்பு, இதை வந்து லைட்டாக என்ன செய்வோன்னா ஒரு நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியாச்சு. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக்கிறாதீங்க. இதோட காரத்துக்கு தேவையான அளவு நம்ம என்ன செய்ய போகிறோம், பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை அப்படியே எடுத்து நம்ம வச்சிருக்கிற இந்த மோர் செஞ்சோம் இல்லையா, அதோட அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இந்த இது செஞ்சாச்சு. இதை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம அடுப்பில் தூக்கி வச்சிருங்க. மண்சட்டியை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஃப்ளேம் வந்து அதாவது ஃபயரை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சா என்ன செய்யணும்னா திடீர்னு திரைய ஆரம்பிச்சிடும். அதனால நான் ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இது வந்து லைட்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அது லைட்டாக அந்த கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இதை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் வந்து பிடிச்சிடக்கூடாது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இங்கே வச்சிருக்கிற இந்த மைசூர் பருப்பு இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்களும் என்ன செய்யுங்கன்னா வேக வச்சு எடுத்துருங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட நம்ம என்ன செய்ய போகிறோம்னா 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது லைட்டாக என்ன ஆச்சுன்னா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம வந்து நான் சொன்னபடி நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தேவையான அளவு கொஞ்சம் லைட்டாக எலுமிச்சம்பழத்தை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நம்ம என்ன செய்ய பண்ணோம், இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கடைசியில் தேவையான அளவு மல்லி இலையை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. paruppu more kulambu செய்முறை. ஊற வச்ச அரிசி, பாசிப்பருப்பு, இஞ்சி, தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிறகு ஒரு மண்சட்டியில் மோர், தேங்காய், மஞ்சப்பொடி, அரைச்ச பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயத்தையும் சேர்த்து பச்சை மிளகாவையும் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் வதக்கிட்டு more kulambu சட்டியில் சேர்த்து அந்த மண்சட்டியில் உள்ள more kulambu வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். வேக வச்சிருக்கிற அந்த மைசூர் பருப்பையும் சேர்த்து இறுதியில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து சூப்பரான ஒரு சுவையான paruppu more kulambu தயார். நார்மலாக வந்து நம்ம வீட்டில் more kulambu செய்யும்பொழுது என்ன செய்வோம்னா இந்த பருப்பு சேர்க்க மாட்டோம். இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய்லாம் சேர்த்து நீங்கள் paruppu more kulambu செய்யும் பொழுது என்ன ஆகும்னா ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வரும். இதை வந்து ஒரு ஒயிட் ரைஸ்க்கு வச்சு ஒரு ஊறுகாய் இல்லாட்டினா ஒரு சிக்கன் வறுவலோ இல்லை வந்து ஒரு பிரான் தொக்கோ வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செமையாக இருக்கும். ஒரு அட்டகாசமான ஒரு paruppu மோர் குழம்பை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.